நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, விஜயுடைய 69வது திரைப்படத்தோட அப்டேட் வந்து வெளியானது மூலம் வந்து ரசிகர்கள் இருந்து நல்ல கொண்டாட்டத்தை வந்து கொண்டாடி இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த திரைப்படம் வந்து அடுத்த வருடம் அக்டோபர் மாதம், அதாவது தீபாவளியை முன்னிட்டு இந்த திரைப்படம் வந்து வெளியாக இருப்பதாக வந்து ரசிகர் மத்தியில் வந்து படக்குழு வந்து தெரிவிச்சிருக்காங்க. அஜித்தை வைத்து 3 படங்களை இயக்கிய ஹச் வினோத் தாங்க விஜய் வச்சு இந்த திரைப்படத்தை வந்து இயக்க இருப்பதாக சொல்லியிருக்காங்க. தமிழ் சினிமாவின் முன்னணி நடிகரான ஒருவராக தற்போது இருக்கிற ஒரு நடிகர்னா அது விஜய் தாங்க நம்ம சொல்லி ஆகணும். தமிழக வெற்றி கழகம் என்ற கட்சியை தொடங்கியுள்ளதாகவும், கட்சியை தொடங்கிய போதில் வந்து தீகோட் படத்தில் வந்து நடிச்சு கொண்டிருந்தாருங்க. அந்த திரைப்படம் வந்து வெளியாகி ரசிகர் மத்தியில் வந்து நல்ல வரவேற்பு வந்து பெற்று கொண்டு வருதுங்க. 400 கோடி பட்ஜெட்டில் உருவான இந்த திரைப்படம் வந்து ஒரு வார காலத்திலே வந்து 400 கோடி பட்ஜெட்டில் கிட்டத்தட்ட வந்து இந்த படம் வந்து வசூல் சாதனை வந்து புரிஞ்சிருக்கிறது வந்து குறிப்பிடத்தக்கதுங்க. விஜயுடைய 69வது திரைப்படத்தோட அந்த ஃபர்ஸ்ட் ஒரு ஃபோட்டோ வந்து ரிலீஸ் ஆயிருந்துங்க. அந்த திரைப்படத்தில் வந்து யார் ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க, யார் இயக்குறாங்க, இசையமைப்பாளர் யார் அப்படின்னு சொல்கிற கான்செப்டில் வந்து வெளியாக இருந்து அந்த தீப்பொறியை நீங்கள் பார்க்கும்போது ஒலிம்பிக்கில் வந்து தீப்பொறியை வந்து எப்படி கொண்டு செல்கிறாங்களோ அந்த மாதிரிப்பட்ட கான்செப்டில் வந்து ஒரு கை பிடிக்கிற மாதிரியும் பந்தத்தில் வந்து எரிகிற மாதிரிப்பட்ட கான்செப்ட் வந்து உருவாக்கியிருக்காங்க. ஜனநாயகத்தின் ஒளி விளக்கை ஏற்றுபவன் என்ற அடைமொழியை வந்து அதில் வந்து குறிப்பிடுற மாதிரிப்பட்ட ஒரு ஒளியை வந்து உருவாக்கியிருக்காங்க. விஜய் வந்து அவருடைய தமிழக வெற்றி கழகத்துடைய கொடியை வந்து அறிமுகப்படுத்தியிருந்தார். பின்பு வந்து அவர் தற்போது அக்டோபர் மாதம் வந்து அவருடைய பிரம்மாண்டமான ஒரு மாபெரும் ஒரு பொதுக்கூட்டத்தை வந்து நடத்தப்படணும்னு சொல்லியிருந்தார். அதுவுமே வந்து கிட்டத்தட்ட நடைமுறைக்கு வர இருப்ப நிலையில் வந்து தற்போதைக்கு அதுவுமே வந்து டேட்டு ஃபிக்ஸ் ஆகலைங்க, மாறி மாறி நிற்குதுங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும்போதாங்க அவருடைய 69வது திரைப்படத்தோட படத்தோட அப்டேட் வந்து வெளியாக இருந்துங்க. சூடு பிடிக்க தொடர்ந்து ஹச் வினோத் இயக்கத்தில் வெங்கட் கே நாராயணன் தயாரிப்பில் வந்து உருவாகி இருக்கிற இந்த திரைப்படத்துக்கு வந்து மீண்டும் அனிருத்தோடைய இசையமைப்பிலாக இந்த திரைப்படம் வந்து உருவாகி இருப்பதாக சொல்லியிருக்காங்க. இந்த படத்தோட படப்பிடிப்பு வந்து அடுத்த மாதம் அக்டோபர் மாதம் வந்து இந்த படத்தோட படப்பிடிப்பு வந்து தொடங்கப்படுற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதனைத் தொடர்ந்து 2025ஆம் ஆண்டுக்கான அக்டோபர் மாதம் வரை இருக்கிற தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு இந்த திரைப்படம் வந்து வெளியாக இருப்பதாக சொல்லியிருக்காங்க. இந்த படத்துக்கான இதர நடிகர் நடிகைகளுக்கான அறிவிப்பு வந்து இது வரைக்கும் வந்து வெளியாகலைன்னாங்க நம்ம சொல்லி ஆகணும். கூடி சீக்கிரமே இந்த திரைப்படத்தோட நடிகர் நடிகளோட அப்டேட் வந்து வெளியாகப்படுறதுக்கு வாய்ப்புகள் அதிகம்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா அடுத்த மாதம் வந்து படப்பிடிப்புகள் வந்து தொடங்க இருக்கிறனால வந்து கண்டிப்பாக வந்து அப்டேட்டுகள் வந்து இனிமேல் அடிக்கடி வைப்பதாங்க வந்து குறிப்பிடுறாங்க படக்குழுவோட மத்தியில் வந்து. அது மட்டும் இல்லாமல் மோஸ்ட்லி வந்து திருசாயலான நயன்தாரா தான் அந்த படத்தில் வந்து நடிகையாக வந்து நடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஹச் வினோத் உங்களுக்கு தெரியும். இதுக்கு முன்னாடி வந்து சதுரங்க வேட்டை, தீரன் அதிகாரம் 1, நேர்கொண்ட பார்வை, வலிமை, துணிவு ஆகிய படங்களை இயக்கிய ஒரு முன்னணி ஒரு இயக்குனராக வந்து வலம் வர்றதாங்க ஹச் வினோத். அவரோட இயக்கத்தில் எந்த ஒரு திரைப்படமும் வந்து ஃபெயிலியர் ஆகப்படலைன்னு நம்ம சொல்லி ஆகணும். அதனால வந்து அவருடைய இயக்கத்தில் இந்த திரைப்படம் வந்து அருமையாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம்னு சொல்லியிருக்காங்க. விஜயோடைய கடைசி படத்தில் 69வது திரைப்படத்தில் வந்து அரசியல் சம்பந்தப்பட்ட கான்செப்ட், அரசியல் சம்பந்தப்பட்ட கருத்துக்கள் வந்து இருக்குமா இல்லையான்னு தெரிலங்க. நம்ம வெயிட் பண்ணி பார்த்தா தாங்க தெரியும் இந்த திரைப்படத்தோடது. இந்த திரைப்படத்தோட மேலும் அப்டேட் எல்லாம் வந்து நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க.